சீனாவில் ஏதோ வைரஸ் வந்திருக்காங்க, நிறையா பேர் செத்துக்கிட்டு இருக்காங்கங்க.
என்னத்தையாவது புகழைய கிளப்பிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க மாப்பிள்ள.
அப்பா, இத்தாலிலையும் வைரஸ் வந்து நிறைய பேர் டெத் ஆயிட்டே வராங்கப்பா.
உலக புகழ்பெற்ற டாக்டர்லாம் அங்கே தான் இருக்காங்க. நுழையில ஏர்போர்ட்டில் அடித்து வெளியில் விரட்டி விட்டுருவாங்க.
அப்பா, அமெரிக்காலையும் வைரஸ் வந்துச்சுப்பா.
அங்கெல்லாம் போக முடியாதுப்பா. அவங்க பாஸ்போர்ட் ஆஃபீஸில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்கப்பா.
இந்தியாவுக்கே வந்துருச்சாங்க.
இந்தியாவுக்கு வரலாம், தமிழ்நாட்டுக்கு வராது.
அப்பா, தமிழ்நாட்டிலே கொரோனா வந்துருச்சுப்பா. சென்னை ஏர்போர்ட்ல துபாயில இருந்து வந்தவங்கள ரெண்டு பேரும் புடிச்சிட்டாங்கப்பா.
அது ஏதாவது நகை எடுத்து பாக்கெட்டில் போட்டு வந்திருப்பாங்கப்பா.
உங்களோட சேர்ந்தவங்களா இருப்பாங்களோ?
ஏய் ஆமாம் மாப்பிள்ள, வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கேன் மாப்பிள்ள, போர் அடிக்குது. சாப்பிட்டு ஒரு வாரம் ஆச்சு. ஏதாவது இருக்குமா? அதெல்லாம் குறுக்கு சந்துக்கு வந்து உன் வீட்டுக்கு வந்துடுறேன்.
எங்கப்பா போறீங்க?
ஃப்ரெண்டை பார்த்துட்டு வந்துடுறேன்ப்பா.
வெளில போனா கொரோனா வைரஸ் வந்துடும்.
அப்பாவே ஒரு பெரிய வைரஸ், எனக்கே வைரஸா?
மாஸ்க் ஆச்சு போட்டு போங்கப்பா.
அப்பாவுக்கு தாடியா மாஸ்க் மாதிரி தான்ப்பா இருக்குது.
கொரோனா தாக்கும்பா.
அப்பா உடம்பு பாத்தியா, ஜிம் பாடி சும்மா ஜம்முன்னு இருக்க. வந்துருப்பா, போயிட்டு வந்துருப்பா. ஆகா, போலீஸ் இருக்காங்க, பேசாம ஓடிடலாம்.
மேடம் கூப்பிடுறாங்களா?
வணக்கம் மேடம்.
ஏன் வீட்டை விட்டு வெளில வரீங்க? உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க குடும்பத்துக்கு தான் ஸ்ப்ரெட் ஆகும்.
எங்க குடும்பத்தை எப்படி பார்த்து எங்களுக்கு தெரியும், நீங்க போங்க.
போலீஸை எடுத்து பேசுறீங்களா?
போங்க மேடம், நான் வெளில என் ஃப்ரெண்டை பார்க்க போறேன் மேடம்.
நில்லுங்க. போலீஸ்காரங்க சொன்னா கேட்க மாட்டீங்களா?
இல்லை மேடம், எங்க தாத்தா செத்துட்டார் மேடம், அதான் சென்ட் ஆஃப் பண்ணிட்டு வரேன் மேடம்.
எடுத்து பேசுங்க.
எந்த பக்கி போன் பண்றான்னு தெரியலையே, தாத்தா நம்பர் மாதிரியே இருக்குது.
ஸ்பீக்கர்ல போடுங்க.
இல்லை மேடம், நான்
சொன்னதை செய்யுங்க.
பேராண்டி, வீட்டுக்குள்ளேயே பத்திரமா இருக்கணும். வழக்கம் போல தாத்தா செத்துட்டாருன்னு ஊரை சுத்திட்டு இருக்காத.
ஐயோ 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 மேடம் மேடம் அடிக்காது அடிக்க அடிக்காது.
இந்தாங்கப்பா சோப்பு.
எப்பா பாரு கையை கழுவு காலை கழுவு. ஐயோ, கவர்மெண்ட் சொல்லுச்சு,
அழாதீங்கப்பா.
நான் பெத்த பிள்ளை கூட கையை பிடிச்சி இழுத்துச்சே, போகாத கேட்டு யாரு வராதீங்க, போய் கையை காலை சுத்தமா கழுவிட்டு தனியா இருங்க.
நாங்க டாக்டர் கூப்பிடுறோம்ப்பா, தைரியமா இருங்க.
நம்ம பண்ற தப்புனால நம்ம குடும்பத்தையும் பாதிக்குது. தனித்தேரு, விழித்தேரு, வீட்டிலேயே இரு. நன்றி.